அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பன்னெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மார்கழி மாதத்தில் வருகின்ற கூடாரவல்லி மற்றும் அதோடு சேர்ந்து வருகின்ற சுக்கிரவார சந்திர பிறை தரிசனம். நம் வீட்டில் பணவரவை அதிகரிக்க செய்யவும் மற்றும் நம் ஆயுளை நீடிக்கவும் என்ன வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பற்றியும் அதனுடைய நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் இந்த பதிவுல விரிவாக பார்க்கலாம். இது போன்ற பல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஜீவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உற்றா உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இன்றைய பதிவுல நம் ஆயுளை நீடிக்கக்கூடிய மற்றும் வீட்டில் பணவரவை தேடி தரக்கூடிய ஒரு அற்புதமான மூன்றாம் பிறை சந்திர தரிசன வழிபாடு பற்றியும் கூடாரவல்லி பற்றி சில தகவல்கள் பற்றியும் இந்த பதிவுல நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா, அமாவாசை முடிந்து மூன்றாவது நாளில் வரக்கூடிய ஒரு பிறைதான் நம்ம மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் அப்படின்றது அழைக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா, சாதாரண நேரத்துல பிறை தரிசனம் செய்தாவே நம்மளுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதுவும் இந்த பிறை தரிசனம் வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான் ஆட்சி செய்கிற இந்த நாள்ல கிடைக்கிறது ரொம்ப சிறப்பானது. சாதாரண டைம்ல பிறை தரிசனம் செய்தாவே நம்மளுக்கு பல நன்மைகளை தேடி தரும். இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற இந்த பிறை தரிசனத்தை நாம் தரிசித்தால் நாம் வாழ்வில் அதிர்ஷ்டத்தையோடு சேர்த்து செல்வ செழிப்பையும் பெற முடியும். ஆயுளும் நீடித்து தரக்கூடிய ஒரு வழிபாடையும் இந்த பதிவுல நம்ம ஒன்னொன்னா தெரிஞ்சுக்க போறோம். அவ்வளவு அற்புதங்களும் தரக்கூடிய ஒரு வழிபாடுதான் இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற இந்த பிறை தரிசனம். இந்த பிறையை நாம் தரிசித்தால் ஒரு சிவ புண்ணியம்ன்றது சொல்லப்படுகிறது. சிவனையே தரிசித்ததற்கு சமம்ன்றதே சொல்லப்படுகிறது. இந்த பிறை தரிசனம் நாம் தரிசித்தால் மூன்று தெய்வங்கள் வழிபாட்ட பலனை தரக்கூடியது. அப்படி என்ன மூன்று தெய்வங்கள் பாத்தீங்கன்னா, சிவபெருமான், பார்வதி மற்றும் விநாயகர். இந்த மூன்று தெய்வங்களும் தலையில் பிறையை கொண்டிருக்கும். அதனால அந்த தெய்வங்களை நாம் தரிசித்த பலனை தரக்கூடியதுதான் இந்த மூன்றாம் பிறை தரிசனம். அது மட்டும் இல்லாம இந்த மூன்றாம் பிறைய திருவோணம், ரோகிணி மற்றும் அஸ்தம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் கட்டாயம் தரிசிக்க வேண்டும். ஏமா அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மூன்று நட்சத்திரமும் சந்திர பகவானுக்கு உடையது. அதனால இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் பிறை தரிசனத்தை தரிசித்தால் அவங்க வாழ்வில் இருக்கின்ற கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி எப்போதும் ஒரு இன்பமான வளமான வாழ்க்கையே தரக்கூடியவர் சந்திர பகவான். அதனால இந்த நேரத்தை தவற விடாம இந்த மூன்று நட்சத்திரக்காரர் முக்கியமா நீங்க தரிசித்தால் உங்களுக்கு கூடுதல் பலனை தரக்கூடியது. இந்த மூன்று நட்சத்திரக்காரர் தான் தரிசிக்கணுமா, நாங்க தரிசிக்க கூடாதா அப்படின்றது நிறைய பேர் கேட்பீங்க.
அனைவருமே தரிசிக்கலாம். இந்த மூன்றாம் பிறைய அனைவரும் தரிசித்தால் அனைத்து நற்பலன்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவதனால இந்த மார்கழி மாதத்தில் வெள்ளிக்கிழமையோடு இந்த மூன்றாம் பிறை வர்றதுனால இது சுக்கிரவார பிறை தரிசனம்ன்றதே அழைக்கப்படுகிறது. இந்த நேரத்தை கூடாரவல்லியும் சேர்ந்து வந்துக்குது. கூடாரவல்லினா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆண்டாள் நாச்சியார் திருமாலை கடும் தவம் புரிந்து இந்த நாளில் தான் அவரை திருமணம் முடித்தார். இந்த நாளை நம்ம கூடாரவல்லி என்றே அழைக்கிறோம். கூடாரத்தில் Pavai Nonbu ரொம்ப கடுமையான விரதம். இந்த பூலோகத்தில் மனிதனாக அவதரித்த அந்த அம்மா பெருமாளை எவ்வளவு கடும் விரதம் இருந்து பெருமாளை அடைந்தார்களோ அவருடைய பக்தியை அடைந்து திருமணம் முடித்தார்கள். அதே போல நம்மளும் கடவுளோட முழு அன்போடு இருந்து அவரோட அன்பையும் அருளையும் நாம் பெற வேண்டும். அதனாலதான் இந்த கூடாரவல்லி அப்போ பெருமாளையே ஆண்டாள் எப்படி முழு மனதோடு கடும் விரதத்தோடு Pavai Nonbu இருந்து வழிபட்டார்களோ அதே போல இந்த மார்கழி மாதத்தில் இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம பெருமாளை நாம் தரிசிப்பதனால் நம்மளுக்கு அனைத்து புண்ணியங்களும் கிடைக்கும், சகல நன்மைகளும் நம்மளுக்கு தேடி வரும். அவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த இந்த கூடாரவல்லிய நீங்க நீங்க முழு மனதோடு ஆண்டாள் நாச்சியாருக்கு வழிபடுங்க. அம்மாவுக்கு இந்த நேரத்தை துளசி மாலைகளையும் பெருமாளுக்கு துளசி மாலைகளையும் அணிவிப்பது ரொம்ப சிறப்பானது. துளசி செடி வீட்டுல இருந்தா இந்த நேரத்துல துளசி செடிக்கு பூஜை செய்து வழிபடுங்க. ஏன்னா துளசி ரூபமாகவே அம்மா அவதரிப்பாங்க. அவ்வளவு அற்புதங்களும் நிறைந்த இந்த கூடாரவல்லியில நம்ம எப்போதும் ஒரு நல்ல கணவனான அமைய வேண்டும். திருமணம் ஆகாது இருப்பவர்கள் இந்த நாளில் Pavai Nonbu இருந்து நல்ல கணவர் அமைய இந்த நேரத்தில் நீங்க வழிபாடுகள் செய்து அதனுடைய பலனை பெறலாம். அவ்வளவு அற்புதமான நாள். அதோடு இந்த பிறை தரிசனம் மாலை வேளையில செய்யறது ரொம்ப சிறப்பானது. இந்த பிறை தரிசனம் எவ்வாறு செய்ய வேண்டும்ன்ற பாத்தீங்கன்னா, மாலையில ஆறரை மணியிலிருந்து ஏழரை மணி வரை இந்த வழிபாடு நீங்க செஞ்சுக்கலாம். இப்போ இந்த வழிபாடு செய்யும் போது ஒரு சில வழிபா ஒரு சில பொருட்களை நம் கையில் வைத்து சந்திர பகவானுடைய மந்திரத்தை உச்சரித்து நாம் பிரார்த்திக்கிறதுனால நம்மளுக்கு சகல நன்மைகளும் உண்டாகும். இந்த நேரத்துல நீங்க குழந்தைகளை கூட நீங்க மேல இட்டுன்னு போய் அந்த பிறையை தரிசிக்க வைக்கலாம். அப்படி தரிசிக்க வைக்கிறதுனால உங்க குழந்தைங்களுக்கு நிறைய ஞாபக சக்தி உண்டாகும், நிறைய நற்பலன்களும் தேடி வரும், கல்வியில சிறந்து விளங்குவார்கள். பெண்கள் இதை தரிசித்து அவங்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும். ஆண்டி கூட அரசனாக கூடிய ஒரு அற்புதமான பிறை தரிசனம் இந்த மூன்றாம் பிறை தரிசனம். இந்த வழிபாடு தான். இப்ப என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையில இந்த பிறை தரிசனம் வந்தது ரொம்ப சிறப்பானது.
அதனால என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை மாலையில ஆறு மணிக்கு இது மாதிரி நீங்க தீபம் ஏத்திட்டு ஊதுவத்தி அகர்வத்தி எல்லாம் காட்டி முடிச்சிட்ட பிறகு இப்ப மூன்று பொருள் எடுத்துக்கோங்க. மூன்று பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா துளசி, பச்சை கற்பூரம், ஒரு ரூபாய் நாணயம். துளசி வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இந்த வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்க இந்த துளசியை நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் பாத்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய அருள் நிறைந்தது. அதனால பச்சை கற்பூரத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு ரூபாய் நாணயம். இந்த ஒரு ரூபாய் நாணயம் வந்து நம்மளுக்கு கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடியது. அதனால நம் வீட்டுல எப்போதும் பண வரவு நிரந்தரமா இருக்க இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நாம் வைத்து வழிபட வேண்டும். இப்ப என்ன செய்ய வேண்டும்னு பாத்தீங்கன்னா, இது மூன்றும் நம்ம கை உள்ளங்கையில வச்சுக்கோங்க. உள்ளங்கையில வச்சுட்டு முழு மனதோடு நம்ம குல தெய்வத்தையும் நம்ம இஷ்ட தெய்வத்தையும் முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இது அப்படியே மொட்டை மாடிக்கு எடுத்துட்டு போங்க. மொட்டை மாடிக்கு எடுத்துட்டு அங்க ஆறரை மணிக்கு மேல நம்மளுக்கு பிறை தரிசனம் தெரியும். இப்போ மழை சீசனா இருந்தா நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு வந்து தெரியலன்றது ரொம்ப கவலைப்படாதீங்க. நம்ம மேற்கு திசையை நோக்கி நின்னுக்குங்க. நின்னுட்டு அந்த இடத்துல முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. மேற்கு திசையை நோக்கி நின்னுட்டு சந்திர பகவான முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சு இந்த மூன்று பொருள்களையும் கையில வச்சுக்குங்க. இந்த மூன்று பொருளையும் கையில வச்சுட்டு எங்களுக்கு எந்த கஷ்டம் வரக்கூடாது, பண வரவு எங்களை தேடி வரணும், அதிர்ஷ்டங்கள் நிறைந்திருக்கணும், எப்போதும் நாங்க செல்வ செழிப்போடு இருக்கணும், என் குழந்தைங்க கல்வியில் மேன்மை அடையணும்னு சொல்லி முழு மனதோடு சந்திர பகவானை பிரார்த்தனை செஞ்சுட்டு கையை மூடிக்கொண்டு நான் சொல்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிங்க. அப்படி சொல்றதுனால உங்க வாழ்வில எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து போகும். ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிங்க. உச்சரிச்சு முடிச்சிட்ட பிறகு இப்படி ரெண்டு கையும் நீட்டி முழு மனதோடு சந்திர பகவானோட வேண்டி கேளுங்க. முழு மனதோடு அவரை பிரார்த்தனை செய்யுங்க. எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க வேண்டி பிரார்த்தனை செஞ்சு இந்த மூன்று பொருளையும் உங்க பீரோல அப்படி இல்லைன்னா பர்ஸ்ல வச்சுக்கோங்க. அப்படி நீங்க வைக்கிற இந்த சுக்கிர ஓரை நேரத்துல வைங்க. சுக்கிர ஓரை எப்போ வருதுன்னு பாத்தீங்கன்னா எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரையும் சுக்கிர ஓரை இருக்கு. நீங்க ஆறரை மணில இருந்து ஏழரை மணி வரையும் கூட நீங்க வழிபாடு செஞ்சுக்குங்க. பிறை தரிசனம் பார்த்து முடிச்சிட்ட பிறகு இந்த பொருளை எடுத்து வந்து பூஜை ரூம்ல வச்சிடுங்க. வச்சுட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரையும் சுக்கிர ஓரை வரும். அந்த சுக்கிர ஓரை நேரத்துல எடுத்துன்னு போய் உங்க பீரோல அப்படி இல்லைன்னா உங்க பர்ஸ்ல இதை வச்சிடுங்க. அப்படி வைக்கிறதன் மூலமாக இந்த வெள்ளிக்கிழமை நேரத்துல சுக்கிர ஓரையில இந்த பொருளை நீங்க வைத்தீங்கன்னா கட்டாயம் உங்க வீடு பணம் தேடி வரும். நான்கு திசைகளில் இருந்து பணம் புரளும். வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்தியெல்லாம் விலகி ஓடிடும். எப்போதும் நீங்க செல்வ செழிப்போடு சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கலாம். உங்க ஆயுள் எப்போதும் நீடித்திருக்கும்.
பிறை தரிசனம் கண்டால் ஆயுள் நீடிக்கும், நம் மனதில் ஏற்படுகின்ற மனக்குழப்பங்கள் எல்லாம் அகலும், நம்மளுக்கு மாங்கல்ய பலம் கூடும், குழந்தைகள் ஞாபக திறன் அதிகரிக்கும். பிறையை நாம் தரிசித்தால் பிரம்மகத்தி தோஷம் போன்ற தோஷங்கள் அனைத்தும் நிகழும். அவ்வளவு அற்புதங்கள் கொண்ட இந்த பிறை தரிசனம் வெள்ளிக்கிழமை கிடைச்சது, ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால இந்த ஒரு நாளை தவற விடாம இந்த வழிபாடை செய்து அதனுடைய முழு பலனையும் பெறுங்க. அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.